வணக்கம் அன்பர்களே, கேஎல் லாட்டரி விளையாடும் நண்பர்களே, அளவோடு விளையாடுங்கள், என்றும் நீங்கள் வளமோடு வாழலாம். இரண்டே கெஸ்ஸிங், அதில் ஒரு வெற்றி வாய்ப்பு. நல்ல நேரம் பார்த்து டிக்கெட் போடுங்கள், உங்களுக்கு நூறு சதவீத பரிசு நிச்சயம். பதினேழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ட்ரா நம்பர் அறுநூற்றி நாற்பத்தி ஒன்று. இதற்கு கொடுக்கப்பட்டுள்ள ஆல்போர்டு அஞ்சு எட்டு, ஏபிசி ஐநூற்றி இருபத்தி எட்டு இரநூத்தி ஐம்பத்தி அஞ்சு, ஏசி ஏபிபிசி ஐம்பத்தி ரெண்டு இருபத்தஞ்சி இருபத்தி எட்டு, ஏசிபிசி ஐம்பத்தெட்டு இருபத்தெட்டு ஐம்பத்தி அஞ்சு. அன்பர்களே, நாளை டபுள்ஸ் என வந்தால் ஐம்பத்தி ஐந்து என ஒரு சான்ஸ் வரும் என்று தெரிகிறது. அதற்காக டபுள்ஸ் கொடுக்கப்பட்டுள்ளது. இதை அனைவரும் ஒவ்வொரு சான்ஸ் வைத்து விளையாடி வெற்றி பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். அளவுக்கு அதிகமாக விளையாட வேண்டாம், அளவோடு விளையாடுங்கள், என்றும் நீங்கள் வளமோடு வாழலாம் என்று கூறிக்கொள்கிறேன். மீண்டும் கூறுகிறேன், அளவாக விளையாடுங்கள் என்று. இதற்கடுத்து நாம் காண இருப்பது
சனிக்கிழமை குலுக்கல் நேரப்படி செவ்வாய் ஓரை ஓடிக்கொண்டிருக்கிறது. அதற்கு ஏற்றாற்போல் பனிரெண்டு ராசிகளுக்கும் உரிய டிக்கெட் போடும் நல்ல நேரம். மேச ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை ஏழு மணி முதல் பத்து மணி வரை, மதியம் இரண்டு மணி முதல் மூன்று மணி வரை. ரிஷப ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முதல் பனிரெண்டு மணி வரை, பகல் ஒரு மணி முதல் இரண்டு மணி வரை. மிதுன ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை பத்து மணி முதல் பனிரெண்டு மணி வரை, பகல் ஒரு மணி முதல் இரண்டு மணி வரை. கடக ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை பனிரெண்டு மணி முதல் ஒரு மணி வரை, பகல் இரண்டு மணி முதல் மூன்று மணி வரை. சிம்ம ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை ஏழு மணி முதல் பத்து மணி வரை, பகல் இரண்டு மணி முதல் மூன்று மணி வரை.
கன்னி ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை பத்து மணி முதல் பன்னிரெண்டு மணி வரை, பகல் ஒரு மணி முதல் இரண்டு மணி வரை. துலாம் ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை பத்து மணி முதல் பன்னிரெண்டு மணி வரை, பகல் ஒரு மணி முதல் இரண்டு மணி வரை. விருச்சக ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை பனிரெண்டு மணி முதல் ஒரு மணி வரை, பகல் இரண்டு மணி முதல் மூன்று மணி வரை. தனுசு ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை ஏழு மணி முதல் பத்து மணி வரை, பகல் இரண்டு மணி முதல் மூன்று மணி வரை. மகர ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை பத்து மணி முதல் பனிரெண்டு மணி வரை, பகல் ஒரு மணி முதல் இரண்டு மணி வரை. கும்ப ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை பத்து மணி முதல் பனிரெண்டு மணி வரை, பகல் ஒரு மணி முதல் இரண்டு மணி வரை. மீன ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை பனிரெண்டு மணி முதல் ஒரு மணி வரை, பகல் இரண்டு மணி முதல் மூன்று மணி வரை.
அன்பர்களே, அவரவருக்கு கொடுக்கப்பட்டுள்ள உரிய நல்ல நேரத்தை யார் ஒருவர் ஒரு மண்டலம் தொடர்ந்து கடைபிடிக்கின்றார்களோ அவர்களுக்கெல்லாம் நூறு சதவீத பரிசு நிச்சயம். ஒரு மண்டலம் என்பது நாற்பத்தி எட்டு நாட்கள், அதில் இருபத்தேழு நட்சத்திரம், பனிரெண்டு ராசிகள், ஒன்பது கிரகங்கள் உள்ளது. இதை நீங்கள் கடைபிடிப்பதால் உங்களுக்கு பரிசு நிச்சயம்.